நிறையாவே இருக்குது. வெளியெலாம் சொல்ல முடியாத ப்ராப்ளம் ரொம்பிட்டுருக்கு. ஆர்எஸ் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டாச்சா? ஜெய் அண்ணா வாங்க. என்ன சூப்பரு. வணக்கம் ப்ரோ, சாப்பிட்டேன். சாப்பிடணும், சாரி, சாப்பிடணும் சாப்பிடணும். ஏ தம்பி, வெள்ளை வவ்வால் மீன் அண்ணன் ஒண்டி உக்காந்து அமுக்குறாரு. நமக்கெல்லாம் இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாவா சரண்யா? ஆமாவாண்ணா? கா கா கதை சொல்லுங்க. காக்கா கதையை சொல்லணுமா? என் கதையே சொன்னால் எல்லாத்துக்கும் கண்ணீர் வந்துடும், அந்த அளவு இருக்குது. Okay bro, thank you bro. மீன் இன்னும் 1000 ரூபா போட்டு வாங்கி வீணாக போயிடும். சமைங்க முதல்ல. சரண்யா ஒரு பாட்டு பாடுங்க. இப்போ இருக்கிற மனநிலையில் பாட வராது. என் கண்ணு சூப்பரு, லிப்ஸு சூப்பரு. சொல்லுங்கள், என்ன பண்ணுறது? ஜெயன் அழுவுறீங்களா? ஏன் இப்போ இருக்கிற சூழ்நிலை அழுகு? எனக்கு உள்ளக்குள்ளே நிறைய அழுதுட்டு தான் இருக்கேன். ஆனால் வெளிப்படையாக அழுதா வச்சுக்கேன், அது வேஷமாயிடும். மற்றவங்க பார்வைக்கு சிம்பத்தி க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம அழுவுறது நமக்குள்ளேயே இருக்கணும். என்ன ஆச்சு? நிறையவே ஆயிடுக்கு. லைவ்லாம் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியாதுண்ணே. வணக்கம் இரவு. வணக்கம் வணக்கம் சங்கர். நீங்கள் எனக்கு ஷார்ட்ஸில் நிறையா நல்ல விஷயமாவும் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, பார்த்தேன். சரண்யா சரண்யா, நான் தான் நான் தான் சரண்யா, நானே தான் சரண்யா. என்ன சந்தோஷ், எதுக்கு அழுவுறீங்க? நான் பிறந்த நேரம் தான் சரியில்லை. நீங்கள் ஏன் அழுவுறீங்க சொல்லுங்கள் சரண்யா. ஜெய் அண்ணா, ஒரு மனுஷனுக்கு இன்பம் பாதி துன்பம் பாதி இருக்கும். துன்பமே பாதி போயிட்டுருக்கு, இன்பம் வர அன்னைக்கு சொல்கிறேன். நீங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் என் லைஃப் மாறிடும். ப்ராப்ளமா சரண்யா? இருக்குதான், வெளியே சொல்ல முடியாத ப்ராப்ளம். சரண்யா விட சரணாகதியா? ஆ ஒரு 1000 பேர் ஒரு நாளைக்கு வரீங்க ஒரு லைவ் போடும்போது. ஒரு 1000 பேரும் அதே சொன்னால் அந்த பிள்ளையோட நிலைமை என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். நான் இப்போ ஊரில் இருக்கேன். செம்ம சாப்பாடு சாப்பிட சாப்பாடு சாப்பிட்டே வேணாம் ஒன்றும் லைவ் பார்த்து. சாப்பிடவே இல்லையா? சாப்பிட வேணாம் ஒன்றும் லைவ் பார்த்து. போய் சாப்பிடு. எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னோட லைஃப் ப்ராப்ளம் சரண்யா. எனக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள் கேட்போம். லைக் போட்டாச்சு. Thank you thank you Shankar அவர்களே. சந்தோஷ், இங்கே பிரச்சனை தான். இந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். எப்படி ஃபேஸ் பண்ணோன்னா, இங்கே நம்மளால் முடியாது ஒன்றுமே கிடையாது. நம்ம தான் முடிவு பண்ணணும். ஒரு விஷயம் முடியல ஏன் அப்படின்னு நம்ம தான் தீர்மானம் பண்ணணும். நம்ம லைஃப்பை மற்றவங்க தீர்மானம் பண்ணக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரையும் போராட கற்றுக்கங்க. லவ் ப்ராப்ளமா? உங்களுக்கு தெரியாது. லவ்வுன்றது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரையும் தான். அதுக்கப்புறம் அதுவே நம்ம தள்ளி போயிட்டு அடுத்த இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஸ்மூத்தாக ஆரம்பிச்சிரும் லைஃப் திரும்ப. லைக் போட்டாச்சு. Thank you thank you. Like okay பண்ணிட்டேன்.